வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ரா ஹைலைட்ஸை தான் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரா எப்பயும் போல் அமெரிக்காவில் ஏர்லியராகவே நடந்து முடிஞ்சிருச்சு. ராவுக்கு வந்து ஓப்பனிங் ஷோ பார்த்தீங்கன்னா அந்த விஷன் டீம் அவங்க தான் வந்து வர்றாங்க. பால் ஹேமன் அவங்க டீமோட பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடு, பிரான் பிரேக்கர். நம்ம Seth Rollins வந்து இல்லாமல் வர்றான். ஏன்னா Seth Rollins தான் லாஸ்ட் வீக்கில் ஆல்ரெடி வந்து இவங்க தாக்கிட்டாங்க. ஸோ அங்கே வந்து ஆடம் பிரேஸும் அரைவல் ஆகிட்டான். ஆடம் பிரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Bronson Reed and Bron Breakker நீங்கள் பண்ண சதினால பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு டைட்டில் வச்சுருந்த Seth Rollins வந்து இன்ஜுரி ஆகிட்டான். அவனுடைய வேர்ல்டு டைட்டிலை வந்து இப்போ நீ வச்சுருக்கிற, இதை வச்சுருக்கிறதுக்கு நீ தகுதி இல்லை. ஏன்னா நீ வந்து அவனுடைய பெல்ட்டு இது வந்து நீ வச்சுக்கிற தகுதி இல்லை. இந்த பெல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்றைக்கி பேட்டல் கிரவுண்டு மெயின் ஈவெண்ட்டில் வந்து மேட்ச் இருக்குது. அதில் வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கோட 1 on 1 மோதிவாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கிடையாது. ஸோ இந்த பெல்ட்டை வந்து என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு ஆடம் பிரேஸ் கேட்குறாரு. அதுக்கு வந்து Bronson Reed and Bron Breakker வந்து பார்த்தீங்கன்னா செமையாக வந்து பழி வாங்குறானுங்க. ஸோ இதை வந்து நீ மரியாதையோட கேட்கணும், நீ மரியாதை இல்லாமல் கேட்குற, ரொம்ப கெஞ்சி கேளு அப்படின்னு சொல்லியிருப்பான். அதே மாதிரி அவன் கெஞ்சி கேட்டு பெல்ட்டை வந்து வாங்கிட்டு போயிடுவான் ஆடம் பிரேஸ். அங்கே வந்து பால் ஹேமன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். So future of WrestleMania, future of wrestling இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் போடுறான். இதை பற்றின விரிவான வீடியோ வந்து ஆல்ரெடி நான் வந்து போட்ட நண்பர்களை, அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதை போய் பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஜட்ஜ்மெண்ட் டீம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கும்பலாக இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பேலர் அண்ட் ஜேடி அவங்க வந்து டாமினிக் ஸ்டீரியோட்டை வந்து நீ இன்றைக்கி எப்படியாவது வின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ நாங்கள் எப்படியாவது வின் பண்ணிடுவோம் இன்றைக்கி டேக் டீமை, நீ வின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராக்வீல் அண்ட் ரோக்ஸனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு மேட்ச் இருக்குது, வா கிளம்பலாம் அப்படின்ட்டு அவங்களுடைய டேக் டீம் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Finn Balor versus JD and AJ Styles, Dragon Lee அவர் கூட வந்திருப்பார். ஸோ இவங்களுக்கான டேக் டீம் மேட்ச் வந்து நடக்குது. ஸோ லாஸ்ட் வீக் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா செமையாக வெளுத்து வாங்கிட்டார். அடுத்தபடியாக அவருடைய சிலந்தி ஃபினிஷிங் கிக் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் ஃபின் பேலருக்கு போட்டு அவருடைய வெற்றியை வந்து இதில் பதிவு செஞ்சுட்டார். வெற்றியை பதிவு செஞ்சது இல்லாமல் அவங்களுடைய புதிய டேக் டீம் வந்து உருவாயிருச்சு. ஸோ புதிய ஒரு சாம்பியனாக கூட இங்கே ஆகிட்டாங்க. டிராகன் லீ வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பார். ஸோ அவங்களுடைய புதிய டேக் டீம் இங்கே வந்து உருவாயிருச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ, ஜெய் ஊசோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தகராறு பண்ணுறாங்க. ஸோ ஜிம்மி ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்குமே மேட்ச் இருக்குது. யார் வின் பண்ணாலும் சரி, ஸோ நம்ம ரோமன் ரேஞ்சினுடைய பேரை வந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு அங்கே பேசிக்கிறாங்க. பட் ஜெய் ஊசோ வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை. ரோமனை கேட்டாலே டென்ஷன் ஆகுறான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேட்டில் கிரவுண்டில் ஒரு கும்பல் மேட்ச் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோ வராரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச் இருக்குது. யாரோட பார்த்தீங்கன்னா நம்ம ரூசோ. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா பெண்டாவோட இருந்தது, அது எப்படி ஏமாற்றி ஜெயிச்சுட்டான். ஸோ இந்த வாரம் வந்து ரூசோ லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தாரு, நீ என்கிட்ட இந்த வாரம் ஏமாற்ற முடியாது அப்படின்ட்டு.
ஆனால் டாமினிக் ஸ்டீரியோவுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதோ பெரிய இடிகரம்ன்ற நினப்பு. பார்த்தீங்கன்னா எல்லா மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ரெஃப்ரிக்கு தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்லரை அடித்து அடித்து பார்த்தீங்கன்னா டாப் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சுட்டு இருக்கிறான். இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்லேயும் நம்ம பெல்ட் எடுத்துகிட்டு போயிருப்பான். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா வந்திருப்பார். பட் அங்கே ரூசோ வந்து பார்த்தீங்கன்னா காலிலே தாக்கிட்டு ஈஸியாக வந்து அவனுடைய வெற்றியை வந்து இதில் பதிவு செஞ்சுட்டான். திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றி அவனுடைய வெற்றியை பதிவு செஞ்சு அவனுடைய டைட்டில் வந்து தக்க வச்சுட்டான். ஒரு தோல்வி தான் ரோசோவுக்கு, திரும்பவும் சரியான ஒரு தோல்வி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கே மேக்சின் வர்றாங்க. நம்ம பெக்கி லஞ்சோட இன்றைக்கி மேட்ச் இருக்குது. லாஸ்ட் வீக் பிஃபோர் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்சின் வந்து வின் பண்ணிட்டு போயிருந்தாங்க. இந்த அம்பையர் தான் இருந்தாங்க. ஸோ தப்பான ஒரு கவுண்ட் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச் வந்து தோக்க வச்சுருப்பாங்க. பட் திரும்பவும் இதே இதில் இந்த அம்பையர் தான் வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச் வந்து எந்த சண்டையும் இந்த டைம் வச்சுக்கிறல. நம்ம மேக்சினை போட்டு செமையாக தாக்கியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பெல்ட்டை வச்சு அடிச்சிருப்பாங்க. அடித்து அவங்களுடைய டிஸ்குவாலிஃபை ஆகிருக்கும் இந்த மேட்ச்சு. அடுத்ததாக அங்கே நம்ம பால்கேமன் வந்து ஜென்ரல் மேனேஜர் ரூம் ஆடம் பிரீஸ் ரூமுக்கு வந்து போகிறான். அங்கே வந்துட்டு எப்படியாவது இந்த பிரான்சன் ரீடு பான் பிரேக்கர் அவங்களுக்கு வந்து பேட்டில் கிரவுண்டில் எப்படியாவது மேட்ச் அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னை என்ன மாதிரி செஞ்சீங்க ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி கெஞ்ச வச்சில்ல, நீ இப்போ ப்ளீஸ்ன்னு கெஞ்சு அப்படின்றான். பட் அப்படி கெஞ்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் இல்லை உங்களுக்கு அப்படின்ட்டு நம்ம ஆடம் பிரீஸ் சொல்லிடுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச் வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பால்ஹேமனை ரொம்பவே முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. பால்ஹேமனை வந்து பார்த்தீங்கன்னா இது சரியான ஒரு ஏமாற்றம், நீ என் புருஷனுக்கு வந்து செமையாக துரோகம் பண்ணிட்ட, இதை நான் மறக்கவே மாட்டேன். அதே மாதிரி உன்னைய மக்கள் யாருமே இப்போ விருந்ததில்லை, ஏன்னா நீ வந்து ஒரு பொய்யானவன், எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு நம்ம பால்ஹேமனை வந்து ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுறாங்க. பால்ஹேமனுக்கு பார்த்தீங்கன்னா பெருத்த அவமானமாகி போயிடுச்சு. அப்படியே சாக்காகி நிற்கிறான். அடுத்தபடியாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா Bronson Reed and Bron Breakker அவனுக்கும் வரானுங்க. வந்துட்டு என்ன பால் மேட்ச் எதுவும் அரேஞ்ச் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பால் ஹேமன் ரொம்ப கோவமாயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns வந்து நான் கைட் பண்ணியிருக்கிறேன், Brock lesnar ஐயும் கைட் பண்ணியிருக்கிறேன், பட் எல்லாமே நான் சொல்கிறத கேட்டாங்க, நீங்களும் அதே மாதிரி சொல்கிறத கேட்கணும் அப்படின்ட்டு அங்கே வந்து வார்ன் பண்ணிட்டு போயிடுறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வான்குயர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்குது. யாரோட பார்த்தீங்கன்னா நம்ம ரோக்ஸனா. அவங்க லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு தகராறு வந்து ஸ்டார்ட் ஆகியிருந்தது. அதுக்கான மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்திருந்தது. நம்ம ராக்வில் கூட வந்திருந்திருப்பாங்க சப்போர்ட்டுக்காக நம்ம ரோக்ஸனாவுக்கு. பட் ஸ்டெஃபினி வான்குயர் பார்த்தீங்கன்னா எதையும் கண்டுக்கிறல. அவங்களுடைய எப்பயும் போல் தரமான ஆட்டத்தை வந்து அங்கே காமிச்சாங்க. காமிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ரோக்ஸனா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே அங்கே தோக்கடிச்சிட்டாங்க. தோக்கடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொண்டாட விடாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ராக்வில் வந்து அவங்கள பின்னாடி இருந்து தாக்கிட்டாங்க. செமையாக தாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம நிக்கி பில்லா வந்துடுறாங்க. நிக்கி பில்லா ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறாங்க. வந்து நம்ம ஸ்டெஃபினி வான்குயர் வந்து காப்பாற்றிருப்பாங்க. பேக் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேசியிருப்பாங்க. ஸோ நீ வந்து ஃப்யூச்சரில் நோக்கி போகணும், நீ ஒரு நல்ல ரெஸ்லரு அப்படின்ட்டு நல்ல ஒரு அட்வைஸை வந்து நிக்கி பில்லா கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக அங்கே பார்த்தீங்கன்னா ஆடம் பிரிஸ்ட நியூ டேக் டீம் உமன் அவங்க பார்த்தீங்கன்னா பெய்லி அண்டு லைகரா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடம் பிரீஸ்ட்டு எங்களுக்கு எப்படியாவது ஒரு மேட்ச் அரேஞ்ச் பண்ணுங்கள், ஏன்னா நான் ஜட்ஜ்மெண்ட் டீம் வந்து தோக்கடிச்சிருக்கோம் அப்படின்ட்டு அங்கே அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த main event match, battle ground match வந்து இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மினி ராயல் ரம்பு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ அண்ட் ஜெய் ஊசோ அவங்க தான் வர்றாங்க. ஸோ நம்ம சின்ன பிள்ளைய கூட தூக்கி வச்சுட்டு ஈட் போட்டிருப்பாரு நம்ம ஜெய் ஊசோ. அடுத்து சேமஸ் வர்றாரு. சேமஸ்ஸு அடுத்து ஜட்ஜ்மெண்ட் டீமு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா மாறி மாறி அவங்களுடைய டீம் வருது. நியூ டே டீம்லாம் வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய என்ட்ரன்ஸ் தீம் மியூசிக்கில் மாசாக என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராயல் ரம்புக்கு எப்படி ரிவ்யூ கொடுக்குறதுனே தெரியாது நண்பர்களே. ஸோ ஒவ்வொருத்தவங்களையும் வெளியில் டாப் அவுட் பண்ணி வெளியில் தூக்கி எறிவாங்க. அதெல்லாமே பார்த்திங்கன்னா சுவாரஸ்யமாக நம்ம வந்து எடுத்து சொல்லலாம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ராயல் ரம்புக்குலாம் நான் ரொம்ப எதிர்பார்த்துருக்கிறேன் ரிவ்யூ போடுறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் வந்து தரமாக ஸ்டார்ட் ஆயிடுது. நம்ம சிஎம் பங்கும் வந்துடுறாரு. ஏன்னா இவர் கூட யார் மோத போகிறா ஆப்பனன்ட்டு அப்படின்ட்டு எதிர்பார்த்து அவரும் வந்துடுறாரு. ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம டிராகன் லீ தான் ஸ்டேஜை விட்டு தூக்கி எறிகிறாங்க நம்ம ஜேடி அண்டு ஃபின் பேலர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டூடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை எலிமினேட் பண்ணியிருப்பார், ரூசோ அண்டு பென்டா. ஸோ அவருடைய பவரை வந்து அங்கே காமிச்சிருப்பார் நம்ம டாமினிக் ஸ்டூடியோ. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெஸ்லருமே வெளியில் போயிடறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட்டு, ஜெய் ஊசோ, ஜிம்மி ஊசோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலு, டாமினிக் ஸ்டீரியோ இவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ நம்ம எல்ஏ நைட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ஜெய் ஊசோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோவும் எல்ஏ நைட்டை வந்து எலிமினேட் பண்ணிட்டாரு. அங்கே ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகிட்டார். ஸோ நம்ம அவனை காப்பாற்றினா அவனே நம்மளை திருப்பி வெளியில் அனுப்பிட்டானே அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் இருந்தார். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ஸ்டீரியோவை ஃபைனலாக வெளியில் தள்ளி நம்ம ஜெய் ஊசோ பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கு கூட மோதுறதுக்கு வந்து தயாராகிட்டார். இவங்களுடைய மேட்ச் வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு நண்பர்களே. ஸோ தரமாக இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி.